அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி ஆறிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை முக்கியமான நாட்கள் மற்றும் வருடங்கள். இதிலிருந்து கண்டிப்பாக டெட்டு பேப்பர் டூக்கு கொஷின்ஸ் நிறைய வரும். ஏன்னா இயர்ஸ் வச்சு கண்டிப்பாக ஒரு ரெண்டு கொஷினாவது கேட்குறாங்க. அதே போல் tnpsc படிக்கிறவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். tamil தகுதி தேர்வுக்காக படிக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் இரு இருபது. உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் இருபது. தேசிய அறிவியல் நாள் பிப்ரவரி இருபத்தி எட்டு. காமராஜர் பிறந்தது ஜூலை ஃபிஃப்டீன். அதை தான் கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் இருபது. தேசிய கல்வி தேசிய அறிவியல் நாள் பிப்ரவரி இருபத்தி எட்டு. காமராஜர் பிறந்த நாளை தான் கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு கொண்டாடுறாங்க, ஜூலை பதினஞ்சு. டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் தான் ஆசிரியர் தினமாக கொண்டாடுறாங்க, செப்டம்பர் அஞ்சு. அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவர் தினம் என்று அழைக்கப்படுகிறது, அக்டோபர் பதினஞ்சு. விவேகானந்தர் பிறந்த நாளை தான் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடுறாங்க, அதுவும் ஜனவரி பன்னெண்டு. ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது, நவம்பர் ஃபோர்டீன். உலக ஈரநிலம் உலக ஈரநில நாள் பிப்ரவரி ரெண்டு. உலக ஓசோன் நாள் செப்டம்பர் பதினாறு. உலக இயற்கை நாள் அக்டோபர் மூணு. உலக வனவிலங்கு நாள் அக்டோபர் ஆறு. உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள் அக்டோபர் அஞ்சு. உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று. தேசிய நூலக நாள் அக்டோபர் ஒம்பது. சர்வதேச மகளிர் தினம் மார்ச் எட்டு. உலக காற்று தினம் ஜூன் பதினஞ்சு. உலக நீரிழிவு நோய் நாள் நவம்பர் பதினாலு. ஃப்ரெட்ரிக் பாண்டிங் பிறந்த நாளாக இந்த நாள் நவம்பர் ஃபோர்டீன். குழந்தைகள் நாளும் இன்றைக்கி தான். தமிழர் பாரம்பரிய நாள் ஜனவரி பதினாலு. தமிழர் பாரம்பரிய பாரம்பரிய நாள் ஜனவரி பதினாலு. கிழவனும் கடலும் என்னும் ஆங்கில புதினம் நோபல் பரிசு பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. The Old Man and the Sea, கிழவனும் கடலும், நோபல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இந்த நூலின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே.
ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாரியப்பன் உயரம் தாண்டுதலில் தங்கப்பதக்கம் பெற்றிருக்கிறார். சைக் நாட்டைச் சேர்ந்த நாடக ஆசிரியர் கார்ல் கவக் தன்னுடைய நாடகத்தில் ரோபோட் என்னும் சொல்லை முதன் முதல்ல பயன்படுத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ரோபோ அப்படின்னா அடிமை என்று பொருளாகும். உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ்பரோவ் ஐபிஎம் என்னும் நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினியும் போட்டியிட்ட சதுரங்க போட்டி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மே மாதம். சர் சி வி ராமன் கடல் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என சித்தாந்த ஆண்டு என சிந்தித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சர் சி வி ராமன் விளைவு வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசு பெற்றவர் சர் சி வி ராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ராமன் விளைவுக்காக. நடுவண் அரசு காமராசருக்கு பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வழங்கியிருக்கிறது. கன்னியாகுமரியில் காமராசருக்கு மணிமண்டபம் அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தில். எந்த ஆண்டு ஆங்கில அரசு ரவுலட் சட்டம் என்னும் கடுமையான சட்டத்தை நடைமுறை நடைமுறைப்படுத்தியிருந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி. காந்தியடிகள் அவர்கள் சென்னைக்கு வந்தார். அப்போ தான் காந்தியடிகள் புகை வண்டியில் மதுரைக்கு சென்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர். சென்னையில் காந்தியடிகள் தலைமை வகித்த இலக்கிய மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. வேலு நாச்சியாரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை. வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்டது எண்பதில். வ உ சி சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு. இந்திய வனமகன் ஜாதவ் பயோ பயங் பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவில் உள்ள மணல் தீவில் ஒரு காட்டை உருவாக்கி உருவாக்குவதற்காக காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜதாவுக்கு இந்திய வனமகன் ஃபாரஸ்ட் மேன் ஆஃப் இந்தியா எனும் பட்டத்தை வழங்கியது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில். ஜாதவுக்கு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கியது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு.
முத்துராமலிங்க தேவர் அவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பது, இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அக்டோபர் முப்பது. எந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் விருதுநகரில் போட்டியிட்ட பெருந்தலைவர் காமராஜர் முன்வந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. ராமலிங்க தேவரன் முத்துராமலிங்க தேவருடைய அழைப்பை ஏற்று நேதாஜி மதுரைக்கு எப்போ வந்தார்னா செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. சட்டமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. முத்துராமலிங்க தேவர் போட்டியின்றி வெற்றி பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. தேவர் அவர்கள் சட்டமன்ற சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்ற ஆண்டுகள் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு. முத்துராமலிங்க தேவர் உடல்நலக்குறைவு காரணமாக பரப்புரை செய்ய இயலாத போதும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. முத்துராமலிங்க தேவர் கமுதியில் குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்ப்பு மாநாடு முப்பத்தி நாலு மே பன்னெண்டு பதிமூணாம் ஆண்டு தேதிகளில் நடத்தியிருந்தார். குற்றப்பரம்பரை சட்டம் எப்போது நீக்கப்பட்டது? நாற்பத்தி எட்டில். மதுரை முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மதுரை வைத்தியநாத ஐயர் கோவில் நுழைவு போராட்டம் எப்போதெல்லாம் திட்டமிட்டு நடத்தப்பட்டதுன்னா முப்பத்தி ஒம்பது ஜூலை மாதம் எட்டாம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு காலகட்டத்தில் மதுரையில் இருபத்தி மூணு தொழிலாளர் சங்கங்களின் தலைவராக தேவர் அவர்கள் திகழ்ந்தார். முத்துராமலிங்க தேவர் தோழர் ப ஜீவானந்தத்துடன் இணைந்து மதுரை நூற்பாலை தொழிலாளர்களின் உரிமைக்காக போராட்டம் நடத்தியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. முத்துராமலிங்க தேவர் இரண்டு முறை பர்மா சென்று வந்தார். எப்போ? முப்பத்தி ஆறு ஐம்பத்தி அஞ்சில். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இயங்கி வருவதாக கல்வெட்டுச் செய்திகள் சொல்லுகிறது. தமிழக அரசால் தஞ்சாவூரில் tamil பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தோற்றுவிக்கப்பட்டது. சென்னையில் உவேசா நூலகம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. சென்னையில் கீழ்த்திசை நூலகம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போது. தமிழ்நாட்டின் மைய நூலகமான கன்னிமாரா சென்னையில் எப்போதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறு. அதேபோல் வள்ளுவர் கோட்டம் கட்டுமான பணிகள்லாம் தொடங்கி முடிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தொடங்கியது, எழுபத்தி ஆறில் முடிக்கப்பட்டது. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பணி தொடங்கியது. திருவள்ளுவர் சிலை அமைக்கும் பணி நிறைவு பெற்றது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தில். மதுரையில் நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டில் மதுரையில் உலகத்தமிழ் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு நிறுவப்படும் அறிவிக்கப்பட்டதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில். மதுரையில் உலகத் தமிழ்ச்சங்கம் திறந்து வைக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. பூம்புகார் கடற்கரையில் சிற்ப கலைக்கூடம் ஏற்படுத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. காயிதே மில்லத் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ரெண்டு வரை. எம்ஜிஆர் காலம் பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி பதினேழு, இறப்பு எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலு. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வழங்கியிருக்கிறாங்க. எம்ஜி ராமச்சந்திரன் நூற்றாண்டு விழாவையொட்டி தமிழக அரசால் சென்னையிலும் மதுரையிலும் பேருந்து நிலையங்களுக்கு எம்ஜிஆர் பெயர் சூட்டப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு. அயோத்திதாசர் காலம் எட்நூற்றி நாற்பத்தஞ்சு மே இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு மே அஞ்சு இறப்பு. அயோத்திதாசர் சென்னையில் ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை காலானா விலையில் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. ஓர் ஆண்டிற்கு பின் அவ்விதழின் பெயரை தமிழன் என்று பெயர் மாற்றுகிறார். அயோத்திதாசர் திராவிட மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை தோற்றுவித்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ரெண்டில் ஏதாவது ஒன்று தான். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவருடைய காலம் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரல் பதினாலு, மறைவு எட்நூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு டிசம்பர் ஆறு. அம்பேத்கருடைய குடும்பம் மும்பைக்கு குடிபெயர்க்க குடிபெயர்ந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. அம்பேத்கர் எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் தமது பள்ளிப்படிப்பை முடித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. அம்பேத்கர் பரோடா மன்னரின் உதவியுடன் மும்பை பல்கலைக்கழகத்தில் படித்து இளங்கலை பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. அம்பேத்கர் பண்டைக்கால இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. அம்பேத்கர் பொருளாதார படிப்பிற்காக லண்டன் சென்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அம்பேத்கர் முதுகலை அறிவியல் பட்டம் பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அம்பேத்கர் ரூபாய் பற்றிய பிரச்சனை என்னும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டம் பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. அம்பேத்கர் சட்டப்பிரிவு படிப்பில் பாரிஸ்டர் பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு.
அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை நிறுவியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அம்பேத்கர் என் மக்களுக்கு நியாயமான என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன் என்று கூறி லண்டனில் நடைபெற்ற வட்டமேஜை மாநாட்டிற்கு சென்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் இடையே பூனா ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி நாலு. இங்கிலாந்தில் நடைபெற்ற முதலாவது வட்டமேசை மாநாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாக அம்பேத்கருடன் தமிழகத்தைச் சேர்ந்த ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசனும் கலந்து கொண்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நவம்பர். மாநில சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்க சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அம்பேத்கர் நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தினை நடத்தி வெற்றி பெற்ற ஆண்டு முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அம்பேத்கர் நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தினை நடத்தி வெற்றி பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இந்தியா விடுதலை பெற்ற நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு. இந்த அம்பேத்கர் நாசிக் கோயில் நுழைவு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இந்த கொஷின் பாருங்கள். இப்போ கடைசியாக நடந்த டிஆர்பியில் இந்த கொஷின் tamil தகுதி தேர்வில் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இயர் வச்சு ஒரு ரெண்டு மூணு கொஷின் கேட்குறாங்க. அதில் யார் எந்த போராட்டம் என்ன யார் கலந்துக்கிட்டா அப்படிங்கிறதுல கண்டிப்பாக கொஷின் கேட்குறாங்க பாருங்கள். இந்திய விடுதலை பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவை உருவாக்க அரசியல் நிர்ணய மன்றம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு டிராஃப்டிங் கமிட்டி தனது அறிக்கையை ஒப்படைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று. அம்பேத்கர் எழுதிய புத்தரும் அவரின் தம்மமும் என்னும் புத்தகம் அவரது மறைவுக்கு பின் எந்த ஆண்டு வெளியானதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அம்பேத்கர் நாக்பூரில் லட்சக்கணக்கான மக்களோடு புத்த சமயத்தினை தன்னை இணைத்து கொண்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதினாலு. அம்பேத்கருக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. எந்த நூற்றாண்டின் தொடக்கம் வரை இந்திய மொழிகள் அனைத்திற்கும் வடமொழியே மூலம் எனவும் அதிலிருந்து மற்ற மொழிகள் தோன்றி வளர்ந்தன எனவும் அறிஞர்கள் கருதினர். ஆயிரத்தி பதினெட்டாம் நூற்றாண்டு காலகட்டம். பேராசிரியர்கள் பாப் ராப்ஸ் பாப் ராஸ்க் கிரீம் முதலானவர்களால் மொழி சார்ந்த பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் கால்டுவெல் திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணம், அதாவது ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டது, இதில் இம்மொழிகள் சமஸ்கிருத மொழிக்குள் செல்வாக்கு செலுத்தியுள்ளன எனவும் குறிப்பிட்டது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் வந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். ஈரோடு தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ என்னும் கவிதை நூலிற்காக சாகித்ய அகாடமி ரெண்டாயிரத்தி நாலு. tamil விடு தூது நூலை உவேசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பதிப்பிக்கிறார். காவிரி பாசன பதி பகுதிக்கு தனி பொருளா பொறுப்பாளராக சர் ஆதர் காட்டன் நியமிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது. சர் ஆர்தர் காட்டன் கோத்தா கோதாவரி கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌவீஸ்வரம் அணையை கட்டியது எட்நூற்றி எழுபத்தி மூணு. கவிஞர் தமிழ்வொழியின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி. சேக்கிழாருடைய காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு காலகட்டம். திருக்குறள் முதல் முதலில் அச்சிடப்பட்டது எட்நூற்றி பன்னெண்டு, தஞ்சை ஞானப்பிரகாசருடைய சிறப்பு. செஸ்டர் கார்ஸ் கார்ல்சன் உலகின் முதல் ஒளிப்படியை எடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. செஸ்டர் கார்ஸ்டன் செஸ்டர் கார்ல்சன் அவர்களால் ஜெராக்ஸ் இயந்திரம் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது. கவிஞர் வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம் புதினத்திற்காக ரெண்டாயிரத்தி மூணில் சாகித்ய அகாடமி விருது வாங்குறாரு. முதன் முதல்ல பிஎஸ்வி பிஎஸ்எல்வி சேட்டலைட் இந்த திட்டத்தை தொடங்க அரசாங்கம் இசைவு தந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் வளர்மதி. வளர்மதி இஸ்ரோவின் எந்த ஆண்டு முதல் பணியாளர் பணியாக ஆற்றி வருகிறார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில். வளர்மதி அவர்கள் இஸ்ரோவில் முதல் எந்த ஆண்டிலிருந்து பணியாற்றி வருகிறார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலிருந்து பணியாற்றி வருகிறார். வளர்மதி முதல் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் திட்டத்தின் இயக்குநராக பணியாற்றிய ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அருணன் சுப்பையா திருவனந்தபுரத்தில் உள்ள விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் பணியில் சேர்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அருணன் சுப்பையா மங்கள்யான் செயற்கைக்கோளை உருவாக்கிய இந்தியாவின் செவ்வாய் சுற்றுக்கலன் திட்டத்தின் திட்ட இயக்குநராக பணியாற்றியது ரெண்டாயிரத்தி பதிமூணில். மயில்சாமி அண்ணாதுரை இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் பணியில் சேர்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு.
டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் காலகட்டம் எண்பத்தி ஆறு முதல் அறுபத்தி எட்டு வரை, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு வரை டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்களுடைய காலம். முத்துலட்சுமி அம்மையார் அடையாற்றில் அவ்வை இல்லம் நிறுவியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. முத்துலட்சுமி அம்மையார் அடையாற்றில் புற்றுநோய் மருத்துவமனையை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஹண்டர் குழு முதல் முதல்ல பெண் கல்வியை பரிந்துரை செய்தது எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் காலகட்டம் எட்நூற்றி எண்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை. பண்டித ராமாபாய் அவர்களுடைய காலம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை. ஜடாஸ் சோஃபியா ஸ்கூட்டர் அவருடைய காலகட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை. கைலாஸ் சத்யார்த்தி நோபல் பரிசு பெற்றது ரெண்டாயிரத்தி பதினாலு. பாகிஸ்தானின் பெண் கல்வி வேண்டுமென மலாலா போராட்ட களத்தில் இறங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பாகிஸ்தானில் பெண் கல்வி வேண்டுமென மலாலா போராட்ட களத்தில் இறங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூறு வினாக்கள் பார்த்துருப்போம். அதிலேயே உட்பிரிவுகளாக நிறைய பார்த்துருப்போம். இது வரைக்கும் இருக்கட்டும். அடுத்தது ஒரு காணொலியில் மீதி இருக்கிற பகுதியில் பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். இதில் ஏதாவது இடர்பாடுகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் உங்களை சரி பண்ணி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.